Hello viewers, welcome to Way to Coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்னைக்கு இந்த திருக்குறள் ஷார்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமுடைமையில எட்டாவது திருக்குறள் தான் வந்து பார்க்க போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஸோ இது படிக்கும் போதே உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்துட்டு வித்து அப்படின்னா விதைன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அடுத்தா இடும்பு. இடும்பு வந்து பார்த்தீங்கன்னா துன்பம் சொல்லுவாங்க. சரி, ஓகேங்களா? ஸோ வித்துனா விதை, இடும்புனா துன்பம் சொல்லுவாங்க. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, நன்றிக்கு விதை அதாவது நல்லொழுக்கம். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம்னா நன்றிக்கு விதையா இருக்கிறது வந்து நல்லொழுக்கம். ஆனா தீயொழுக்கம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இடும்பு. இடும்புனா என்ன? துன்பம். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நன்றிக்கு வித்தாவது எப்பவுமே நல்லொழுக்கம் தான். ஆனா தீயொழுக்கம் இருந்தா எப்பவுமே உங்களுக்கு துன்பம் தான் வரும். ஸோ எப்பவுமே ஒழுக்கமா இருந்து உயர்வு அடைங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.